வணக்கம் நண்பர்களை நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம் லாஸ்ட்டாக அடித்த ரிசல்ட்டோட ட்ரையல் நம்பர் பதினேழு முப்பத்தி அஞ்சு செகண்ட் ட்ரையல் நம்பர் தொண்ணூற்றி ஒன்பது பதினேழு ட்ரையல் நம்பர் வச்சு யூஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பரை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி மூணு சைபர் சைபர் ரெண்டு தான் லாஸ்ட்டாக அடித்த ரிசல்ட் ஓகேங்களா இதில் வந்து ஆல் போர்டு பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நம்ம சைபர் கொடுத்துருந்தோம் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம வாங்கியிருந்தோம் ஓகேங்களா ஒரு அற்புதமான வெற்றி ஸோ சைபர் வந்து நமக்கு டபுள்ஸ் வந்ததினால நமக்கு டபுள் போர்டு நம்ம சூப்பராக மாதத்தை தட்டி தூக்கணும் ஒரு சைபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துச்சு இன்னொரு சைபர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம வந்து ஏ போர்டும் பி போர்டும் ரெண்டு சைபர் வந்து அழகாக வின் பண்ணியிருப்பீங்க ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் சைபர் சைபர் ரெண்டு ரிசல்ட் ஓகேங்களா ஸோ பார்த்தோன்னா தொள்ளாயிரம் அடிச்சிருந்தாங்க அதாவது பிசியில் வந்து ரெண்டு சைபர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏபியில் ரெண்டு சைபர் அப்படியே அடிச்சு விட்டாங்க இதில் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைபர் வந்து எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருக்கிறோம் வரும் அப்படிங்கிற மாதிரி ஆனால் ரெண்டாம் நம்பர் கூட மேட்ச் பண்ணல சைபர் அஞ்சு ஐம்பது சைபர் எட்டு எண்பது சைபர் மூணு முப்பதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த நம்பர் கூட மேட்ச் பண்ணோம் நம்ம மேட்ச் பண்ண நம்பர் கூட செட் ஆகலாம் ஸோ இன்றைக்கி மிஸ்ஸிங் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஃபார்முலா ஆல் போர்டு கொடுத்துருந்தோம் அதில் என்ன சொல்லியிருந்தோம்னா ஒரு அஞ்சு அல்லது சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம் ரிட்டன் அடிச்சாங்க அப்படின்னா திரும்பவும் வந்து பார்த்தா ரிபீட் சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி இல்லைன்னா அதில் பவர் அஞ்சு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது மாதிரி சொல்லியிருந்தோம் மொத்தம் இந்த ரெண்டில் ஒரு நம்பராவது உள்ள வரணும் அப்படிங்கும்போது இந்த இடத்துல மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம் நான் சொன்ன மாதிரி ஒரு நம்பர் உள்ள ஒரே நம்பர் ரெண்டு இடத்துல நமக்கு டபுள் கிட்டாக நமக்கு கிடைச்சிருக்கு அதாவது சைபர் வந்து நமக்கு டபுள் போர்டில் ஒரு மாதம் of a dream. நீங்கள் ஆல் போர்டில் சைபர் அஞ்சு நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க சைபர் சைபர் ரெண்டு ரிசல்ட்டுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைபர் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஏ போர்டில் ஒரு தரமான வெற்றி பி போர்ட்லையும் ஒரு தரமான வெற்றி ஓகேங்களா ஸோ ஆல் போர்டில் சைபர் வச்சதுனால நமக்கு ரெண்டு போர்டு அழகாக நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம் ஏ போர்டும் பி போர்டும் ரெண்டு போர்டு அழகாக நீங்கள் வின் பண்ணியிருப்பீங்க ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் நண்பர்களே சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் ஃபார்மர் திரு அடிச்சிட்டு கொடுத்துருந்தோம் ஒரு பிசியாவது பாஸ் பண்ணு சொல்லியிருந்தோம் ஜஸ்ட் மிஸ் தான் இன்றைக்கி பிசி போயிருக்கு ரிசல்ட் பார்த்துருப்பீங்க சைபர் சைபர் ரெண்டு அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு பி வந்து சைபர் ரெண்டு இல்லைங்களா ஸோ நாம கொடுத்தது ஒரு சைபர் அஞ்சு ஒரு சைபர் எட்டு ஜஸ்ட் மிஸ் ஒரு சைபர் மூணு ஓகேங்களா ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிசி வந்து இன்றைக்கி மிஸ்ஸிங் தான் வந்தது சைபர் ரெண்டு நமக்கு மேட்ச் ஆகலை ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா லாட்ரி பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினஞ்சாந்தேதி பதினஞ்சாம் தேதி லீவ் சுதந்திரத்துக்கு லீவ் விட்டுருப்பாங்க ஸோ அடுத்த நாள் வந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காரணியாக எழுநூற்றி பத்தொம்பது ட்ராக்கான கெஷின்ஸ் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல்லைக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க கேன் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் அமைத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமல் மொபைலுக்கு வந்துட்டு இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதிக்க ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னி நம்பர் அண்ட் டிப்ஸுங்க உங்களுக்கு அவங்க கூட போயிடலாம் முடிஞ்ச இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க கிஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டைன்மென்ட் ஒன்லே பின்னு இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ என்பது வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் அவன் நம்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னிக்கான பெண்டிங் டேரெட்டை பொறுத்தவரையும் ஏ போல் ஆறு வந்து இருபத்தெட்டு நாள் எட்டு வந்து இருபத்தி மூணு நாள் ஆகுது ஏ போல ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு பி போடில் மூணு வந்து இருபத்தி நாலு நாள் அஞ்சு வந்து இருபத்தி நாள் ஆகுது பி போல ஒரு அஞ்சா நம்பருக்கு வாய்ப்பு சி போல் மூணு வந்து ஐம்பத்தொம்போது நாள் ஒன்று வந்து முப்பத்தி நாலு நாள் ஒன்பது வந்து இருபத்தொரு நாள் ஆகுது சி போல ஒரு ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இதே நம்பரோட பெண்டிங் டேரெட் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஏவிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் எழுபத்திரெண்டு எழுபத்தி நாலு எழுபத்தெட்டு எண்பத்தி ஏழு இருபத்தி ஏழு இருபத்தி நாலு இருபத்தெட்டு எண்பத்திரெண்டு நாற்பத்தேழு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு எண்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு கொடுத்துருக்குறோம் இது ஒரு ஏபிஓ பிசிஓ ஒரு ஏசி ஒரு வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங்னா ஸோ உங்களோட கெஸிங் என் கெஸிங் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள் மை டார்கெட்டை பொறுத்தவரையும் எழுபத்தி நாலு நாற்பத்தேழு எழுபத்தெட்டு எண்பத்தி ஏழு இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு எண்பத்தி ரெண்டுங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது சிங்க மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்திலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்க்ரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூப்பே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தர் சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறது இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளான் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தரா யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரினா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முன்னாடி இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பார்க்குறோம் இன்னைக்கான ஃபார்முலா ஆல் போர்ட்டில் நமக்கு கிடைச்ச நம்பர் ஏற்கனவே ரெண்டா நம்பர் அடிச்சிருக்காங்க சி போர்டில் திரும்ப வந்து பார்த்தோன்னா ரெண்டு அடிக்கணும் அப்படின்னா ரெண்டு பவர் ஏழு அடிக்கிற மாதிரி எனக்கு தோணுது பவர் கேம் தான் மாதிரி தோணுது ஓகேங்களா ஸோ ஆல் போர்டில் ஏழு ரெண்டு நம்ம கணக்கில் அதிகப்படியான கணக்கில் வருதுனால நம்ம கொடுக்குறோம் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரணும் அப்படிங்கிறது நம்ம கணக்கு ஓகேங்களா ஸோ உங்கள் கணக்கில் வருதாங்கிறது செக் பண்ணி பாருங்கள் ஆல் போர்டில் ஏழு ரெண்டு உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அது எசி மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி எந்த நம்பர் வருதுன்னு பார்த்துடலாம் இன்றைக்கி வந்து ஒரு நாலாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது எட்டாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது நாலு எட்டு தான் அதிகப்படியான கணக்கில் வருது உங்களுக்கு ஏ போல மேட்ச் ஆச்சுன்னா

கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் வருது அங்கே செக் பண்ணி பாருங்க வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்க அதுக்கு எஸ்இ மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நம்பர் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆடோ நோர் பே ஃப்ரெண்ட்ஸ் ஆடோ ஃபுல்லாக போட்டுக்கிறேன் நீங்களும் போடுங்க சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நான் அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ